Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். பீட்ரூட்டும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் நல்லா காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அது நல்லா பொரிய விட்டுட்டு பொடியை கட் பண்ண வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வர மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து அது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் வதக்கிட்டு கூடவே அரை ஸ்பூனுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். சில்லி பவுட்ரு வேண்டாம். பச்சை மிளகாவும் வர மிளகாய் இருக்கிற காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பீட்ரூட் துருவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு கூடவே பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா பீட்ரூட்டும் பட்டாணியும் நல்லா சுருங்கி நல்லா வெந்து வரணும். பீட்ரூட்டோட பச்சை வாசனை நல்லா போகணும், அப்போ தான் ரைஸுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. பீட்ரூட்டும் பச்சை பட்டாணியும் நல்லா சுருண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. பட்டாணியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பீட்ரூட்டுக்கு ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனைக்காக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான பீட்ரூட்டும் பட்டை பட்டை பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு ரைஸ் ரெடி ஆகிடுது. இது லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.